கமல் சார் அவர்கள் சொன்ன மாதிரி இருபது இருபத்தி ரெண்டு வயசுலயே மற்ற மாணவர்களை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துக்காக, உங்களை மாதிரியே கஷ்டப்படுற மாணவர்கள் மறுபடியும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அகரம்ல நீங்க வாலண்டியர்ஸாக சேர்ந்திருக்கீங்க. அலுமினைஸ் திரும்பி வந்து தம்பிகளை தங்கைகளை வந்து கைப்பிடிச்சு மேலே தூக்கியிருக்கீங்க. ஒரு தங்கைக்கு வந்து எல்லா ஆர்வமும் இருக்கும், ஆனால் ஒரு காலேஜ் அப்ளிகேஷன் வாங்குற கூட காசு இருக்காது. அப்பா அம்மா கூட வேலைக்கு நீ வர வேண்டாம் படின்னு சொல்லுவாங்க, ஆனால் பணம் மட்டுமே அவங்களுக்கு ஒரு தடையா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு மறுபடியும் இது ஒரு அப்பீலாக வைக்கிறேன். அகரம் இருக்கவங்க நிச்சயமாக வந்து மறுபடியும் அவங்க உறுதிமொழியில சொன்ன மாதிரி ஒருத்தரையாவது படிக்க வைப்பாங்க. இதை லைவாக பார்த்துட்டு இருக்கவங்க மற்றவங்க உரிமையோட கேட்குறேன், ரொம்ப உரிமையோட கேட்குறேன், மாதம் முந்நூறுலையாவது உங்களோட பங்கு இருக்கணும் அப்படின்ட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அது சரியான மாணவரை போய் சேரும், சரியான மாணவியை போய் சேரும், அவங்களோட வாழ்க்கையும் இந்த மாதிரி மாறும்.